ஏழைகள், வறியோர், நோயாளிகள், இயற்கை இவற்றில் நாம் இயேசுவை காண்போம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து இருபத்தி ஆறாம் வாரத்திலே சனிக்கிழமையிலே இன்றைய இறை வார்த்தை வழிபாட்டிலே தாயாம் திருஅவையானது புனித பிரான்சிஸ் அசிசியாரினுடைய விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. புனித பிரான்சிஸ் அசிசியார் இளைஞராக இருந்தபோது பணக்கார வணிகரின் மகனாக வாழ்ந்தார். அவர் உலக இன்பங்களை விரும்பினார். பெருமை, போர், கொண்டாட்டம் இவை அனைத்தையும் அனுபவித்தார். ஆனால் ஒரு நாள் சான் டாமியானோ என்ற ஒரு சிறிய பழைய ஆலயத்தில் அவர் ஜெபித்து கொண்டிருந்தார். அந்த சமயம் சிலுவையில் இருக்கும் இயேசுவின் உருவம் அவரிடம் பேசிய பேசியதாக இவரை பற்றிய வரலாறு குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. பிரான்சிஸ், என் ஆலயத்தை பாரு, அது இடிந்து விட்டது, நீ அதை மறுபடியும் கட்ட வேண்டும் என்று இயேசு பிரான்சிஸ் அசிசியாரை பார்த்து கூறினாராம். இந்த வார்த்தைகள் அவரது உள்ளத்தில் ஆழமாக பதிந்தன. முதலில் அவர் அதை கல்லும் சுவரும் கொண்ட ஆலயத்தை சீரமைக்க வேண்டும் என்று எண்ணினார். தனது விலை உயர்ந்த உடைகளை விற்று அந்த ஆலயத்தை சீரமைக்க தொடங்கினார். ஆனால் பின்னர் அவர் உணர்ந்தார், இயேசு சொல்லியது கல்லால் ஆன ஆலயம் மட்டுமல்ல, அவரது மக்கள், திரு அவை, ஆன்மீக வாழ்வுதான் மீண்டும் புதுப்பிக்கப்பட வேண்டியதாக இருந்தது. அதன் பிறகு பிரான்சிஸ் உலக செல்வத்தையும் தந்தையின் உரிமையையும் விட்டுவிட்டு முழுமையான வறுமை, எளிமை, இயற்கையை நேசித்தல், ஏழைகளுக்கு சேவை என்பவற்றில் தன்னை ஒப்பு கொடுத்தார். குறிப்பாக இவர் இயற்கையை சகோதரன் சூரியன், சகோதரி நிலவு என்று அழைத்தார். அவர் எல்லாவற்றிலும் படைப்பாளரை கண்டார். அவரது எளிமையான வாழ்வும் கிறிஸ்துவின் சிலுவையில் இணைந்த தியாக மனப்பான்மையும் இன்று நாம் வாழும் உலகிற்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. புனித பிரான்சிஸ் அசிசியார் தன்னுடைய வாழ்விலே எப்பொழுது எல்லாம் கோபம் வருகிறதோ அப்பொழுது எல்லாம் அவர் தன்னை குறித்து அவர் கூறிய வார்த்தை, என்னை உமது அமைதியின் கருவியாக மாற்றும் என்று அவர் அன்றாடம் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தாராம். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, புனித பிரான்சிஸ் அசிசியாரின் விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அவருடைய வாழ்விலிருந்து நம்முடைய வாழ்விற்கு அவர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக எளிமையான வாழ்க்கை. அவர் செல்வமும் சுக வாழ்வையும் விட்டு இயேசுவை தேர்ந்தெடுத்தார். நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே தேவையற்ற ஆடம்பரத்திலிருந்து விலகி எளிய வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவதாக ஏழைகள் மற்றும் துன்பப்படுவோருக்கான அன்பு. புனித பிரான்சிஸ் அசிசியார் நோயாளிகள், பிச்சைக்காரர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்களிடம் கருணையுடன் நடந்தார். நாமும் சமுதாயத்தில் மறுக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், அனாதைகள், இறந்து தன்னுடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள் எல்லாரையும் நேசித்து அவர்களில் இயேசுவை காண நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மூன்றாவதாக படைப்புகளை மதிக்கும் மனப்பான்மை. அவர் சகோதரன் சூரியன், சகோதரன் நிலவு என்று கூறி இயற்கையும் விலங்குகளையும் கடவுளின் பரிசாக கண்டார். இன்று சுற்றுச்சூழலை காக்கும் பொறுப்பை நமக்கு அவர் கற்றுத்தரக்கூடியவராக இருக்கிறார். நான்காவதாக அமைதியின் கருவி ஆகுதல். பிரான்சிஸ் எப்போதும் தகராறுக்கு பதில் அமைதியை விதைத்தார். நம் குடும்பம், வேலை, சமூகம் எங்கே இருந்தாலும் நாம் இருக்கக்கூடிய இடங்களிலே சமாதானத்தை உருவாக்க இறைவனை நோக்கி நாம் ஜெபிக்க நமக்கு கற்றுத்தருகிறார். ஐந்தாவது, இறுதியாக கிறிஸ்துவை மையமான மையமாக கொண்ட வாழ்க்கை. அவருக்கு உலகத்தில் மிக முக்கியமானது ஒன்றே ஒன்று, கிறிஸ்துவை பின்பற்றுதல். தன்னுடைய வாழ்வை கிறிஸ்துவின் மையமாக அவர் வாழ்ந்து காட்டினார். நாமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இயேசுவை மையப்படுத்தி ஒரு வாழ்வை வாழ வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்வு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடங்களை நாம் சற்று சிந்தித்து பார்த்திருக்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் புனித பிரான்சிஸ் அசிசியாரை இரண்டாவது மறு கிறிஸ்து என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு அவர் தாழ்ச்சி நிறைந்தவராக, அந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்தவராக, அந்த அளவுக்கு இந்த உலகம் அவருக்கு கிடைத்த எல்லா விதமான செல்வத்தையும், தந்தையின் வழியாக அவருக்கு கிடைத்த எல்லா செல்வத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை தனதாக்கி கொண்டார். நாமும் இந்த உலகத்திலே நமக்கு பலவிதமான செல்வங்கள், உறவுகள், பலவிதமான வாய்ப்புகள் வரும்.
குறிப்பாக நம்முடைய பெற்றோர்கள் எல்லாம் நம்மை சொல்லுவாங்க, நான் உங்க கூடவே இருப்பேன். பிள்ளைகள் சொல்லுவாங்க, உங்க கூடவே இருப்பேன். ஆனால் நாம் இறுதி வரைக்கும் நிலைத்திருப்பதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக கிறிஸ்துவுக்காக அருட்தந்தையாகவோ அருட்சகோதரியாகவோ இன்னும் பல்வேறு வழிகளில் அவருக்கு பணி செய்ய நாம் நம்மையே இந்த உலக செல்வத்தை விட்டு விட்டு இறைவன் தரக்கூடிய நிலையான செல்வத்தை மட்டுமே நாடி நாம் என்ன செய்வோம்? அன்றாடம் நம்முடைய வாழ்வை வாழ்வாக்குவோம். கிறிஸ்துவுக்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய தியாக மனப்பான்மை கொண்டு வாழ்வோம். அவ்வாறு நாம் எல்லா மனிதர்களிலும் எல்லா இறைவனின் படைப்புகளிலும் இயேசுவை கண்டு அதன் வழியாக இயேசுவின் உண்மையான உயிருள்ள சாட்சிகளாக வாழ தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.